வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு 12ஆம் மாதம் 31ஆம் தேதி. இன்றைக்கு வருடத்தின் இறுதி நாள், 2025ஆம் ஆண்டின் இறுதி நாள் என்று. பரவாயில்லை, இன்றைக்கு புதன்கிழமை. அந்த வகையிலே இன்றைக்கு எங்களுடைய யாழ் மாவட்ட செயலகத்தின் மாவட்ட செயலக ஊடகப் பிரிவு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. உண்மையில் அது ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக கொள்ளப்படுகிறது. எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு. உண்மையில் எங்களுடைய யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் இன்றைக்கு தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் ஒரு கலந்துரையாடல் நடத்தி இருக்கிறார். அந்த வகையிலே அந்த செய்தி இன்று பதிவு ஆகி இருக்கிறது. யாழ் மாவட்ட செயலகத்தினுடைய முகநூலில் பதிவாகி இருக்கிறது. அந்த செய்தியை, அந்த யாழ் மாவட்டத்தின் ஊடகப் பிரிவு வழங்கிய பதிவு செய்த செய்தியை எங்களுடைய சொந்தங்களுக்கும் நாங்கள் பகிர்வதில் மகிழ்வடைகிறோம். அந்த வகையிலே நாங்கள் இன்றைக்கு அதை பகிர்ந்து கொள்ளலாம் என எண்ணுகிறேன். தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுடன் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் இன்றைய தினம், அதாவது 31/12/2025 முற்பகல் 10 மணிக்கு அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார்கள். அனைவரையும் கூப்பிட்டு கலந்துரையாடி இருக்கிறார். இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அரசாங்க அதிபர் அவர்கள் தையிட்டி காணி தொடர்பாக நீண்ட காலமாக தீர்க்கப்படாத விடயங்களுக்கான ஆரோக்கியமான கலந்துரையாடலாக அமைய வேண்டும் என்பதே இக்கலந்துரையாடலின் நோக்கம் என தெரிவித்து, கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுடன் அடுத்த கட்டம் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடினார். இதன்போது கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏகமனதாக திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியின் மட்டுப்பாடான அளவில் எல்லையிட்டு அதனை தவிர்த்து ஏனைய காணிகளை முதல் கட்டமாக விடுவிக்க இணக்கப்பாட்டினை தெரிவித்தனர். ஒரு அளவாக விட்டு அதை அந்த விகாரைக்கு விட்டு ஏனைய காணிகளை முதல் கட்டமாக விடுவதற்கு அவர்கள் இணக்கப்பாட்டினை தெரிவித்திருக்கிறார்கள். இதன்போது அரசாங்க அதிபர் கட்டங்கட்டமாக காணிகளை விடுவிக்க விகாராதிபதியின் ஒருமித்த சம்மதத்துடன் விடுவிக்க முடியும் என தெரிவித்து காணி உரிமையாளர்களுடன் விடுவிக்கக்கூடிய காணிகளின் சாத்தியப்பாடுகள் மற்றும் எல்லைகள் தொடர்பாக ஆராய்ந்தார். உரிமையாளர்களுக்கு தான் உண்மையில் தெரியும். அவர்களுடன் கலந்துரையாடுவது மூலம்தான் இதுக்கான தீர்வு நிச்சயமாக எடுக்க முடியும் என்று சொன்னால் அவர்களுக்கு தான் காணியை பற்றி தெரியும். அப்ப அவர்கள் மூலமாக அரசாங்க அதிபர் எவ்வாறு எவ்வாறு உரிமையாளர்கள் விடுவிக்கக்கூடிய காணிகளின் சாத்தியப்பாடுகள் எப்படி என்று சொல்லி தொடர்பாக ஆராய்ந்தார். இந்த கலந்துரையாடல் ஆக்கப்பூர்வமாக நடைபெற்றதுடன் கட்டங்கட்டமாக காணிகளை விடுவிப்பதற்கு அரசாங்க அதிபர் தொடர் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு காணி உரிமையாளர்கள் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்தார்கள். அப்ப இவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு அந்த காணியை பற்றி ஆராய்ந்து இது எவ்வாறு விடுவிக்கப்பட வேண்டும், இது விடுவிக்கப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் எவ்வாறு, அந்த எல்லைகள் சாத்தியப்பாடுகள், எல்லைகள் தொடர்பான விடயங்கள், அந்த காணி இருக்கிற எல்லை எவ்வாறு அமைந்திருக்கிறது, எங்கெங்கு அமைந்திருக்கிறது, அது சம்பந்தமாக இதை பேசி எவ்வாறு இதை விடுவிக்க முடியும் என்ற அந்த சாத்தியப்பாடுகள் பற்றியும் அரசாங்க அதிபர் அந்த தையிட்டி விகாரை காணி உரிமை, தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற அந்த காணி உரிமையாளர்களை அழைத்து பேசியது மிகவும் ஒரு நல்ல விடயமாகவே கொள்ளப்படுகிறது. கலந்துரையாடல் ஆக்கப்பூர்வமாக நடைபெற்றதுடன் கட்டங்கட்டமாக காணிகளை விடுவிப்பதற்கு அரசாங்க அதிபர் தொடர் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு காணி உரிமையாளர்கள் ஏகமனதாக சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப அரசாங்க அதிபரின் கூற்றுக்கு இணங்க அவர்கள் உண்மையில் அது சரி, கட்டங்கட்டமாக நீங்கள் அதை விடுவிப்பதற்கு தொடர் நடவடிக்கை எடுப்பதற்கு காணி உரிமையாளர்கள் ஏகமனதாக எல்லோரும் ஒற்றுமையாக ஒரே கருத்தில் சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கலந்துரையாடல் இன்று காலை நடைபெற்றிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர், காணிக்குரிய மேலதிக அரசாங்க அதிபர், மற்றது தெல்லிப்பளை பிரதேச செயலாளர், உண்மையில் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் தான் இது குறித்துடையவர். என்னென்று சொன்னால் தையிட்டி தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் தான் அது அமைந்திருக்கிறது. ஆகையினால் தெல்லிப்பளை பிரதேச செயலாளரும் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார் மற்றும் உத்தியோகத்தரும் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு நடைபெற்ற இந்த சந்திப்பு மிகவும் ஒரு ஆக்கபூர்வமானதும் ஒரு முன்னுதாரணமாகவும் ஒரு நல்ல விடயமாகவும் இந்த ஆண்டு நிறைவடைந்து நாளைக்கு புது ஆண்டு பிறக்க போகின்றது. அந்த புது ஆண்டில் இந்த தையிட்டி விகாரை காணிக்கு ஒரு நல்லதொரு ஒரு சிக்னல் விழுந்திருக்கிறது, ஒரு சகிஞை காட்டப்பட்டிருக்கிறது. அது அரசாங்க அதிபரினால் நடைபெற்றிருக்கிறது என்பது யாழ் மாவட்ட அந்த விகாரை, தையிட்டி விகாரை அமைந்திருக்கின்ற அந்த காணி உரிமையாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது பேசி கட்டங்கட்டமாக விடுவதற்கு ஆன நடவடிக்கைகளை அரசாங்க அதிபர் செய்வதற்கு ஏகமனதாக அந்த காணி உரிமையாளர்கள் விடை கொடுத்திருக்கிறார்கள். ஆகையினால் தையிட்டி விகாரைக்கு மிக விரைவில், விகாரை அமைந்திருக்கின்ற அந்த காணிக்கு மிக விரைவில் பதில் கிடைக்கும், மிக விரைவில் தீர்வு கிடைக்கும் என நம்புகிறோம். ஆகையினால் புது வருடம் தையிட்டி விகாரை அமைந்திருக்கும் காணிகளுக்கு ஒரு நல்ல விடிவை, அந்த மக்களுக்கு ஒரு நல்ல விடிவை, நல்ல தீர்வை தரும் என்ற நம்பிக்கையுடன் நாங்களும் இருப்போம். ஆகவே மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது நன்றியுடன் உங்கள் முருகன். நன்றி, வணக்கம்.